Welcome. இன்றைக்கி வந்து டெலிஷியஸான ஒரு Paneer Payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு Paneer வேணும், 200 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. சர்க்கரை 200 கிராம்ஸ். சர்க்கரை ஜாஸ்தி தேவைப்படாது, கொஞ்சமாக இருந்தால் போதும். நெய் 4 ஸ்பூன், ஏலக்காய் ஒரு 4, முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எவ்வளோ எடுத்துக்கோங்க. பால் 1 லிட்டர். இவ்வளோ தான் அதுக்கு தேவையானது. ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிக்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு கொதிச்சு வந்த உடனே நம்ம வந்து ஏலக்காய் 4 ஏலக்காய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் நல்லா தட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வேண்டான்னு சொன்னால் ஏலக்காய் பவுடரும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காய் வந்து போட்டுடலாம். இதில் ஏலக்காய் போட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். கலக்கிட்டு இப்போ வந்து சும்மா ஒரு கொதி தான் வந்திருக்கு, அதனால் இன்னும் நல்லா பாலை காய்ச்சணும். அதனால் இந்த திருப்பி கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். இதை நல்லா பால் சூடாகட்டும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு, பால் கொஞ்சம் எல்லோவாக மாறிட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அந்த 200 கிராம் சர்க்கரையை வந்து இதில் போட்டுக்கலாம். சர்க்கரை கம்மியாக வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை ஜாஸ்தியாக வேணும்னாலும் கலந்துக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக 200 கிராம்ஸ் போதும். இந்த இதில் வந்து இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சிடணும். கொதிச்சு அந்த பால் வந்து கொஞ்சம் நல்லா திக்காயிரும். நம்ம 1 லிட்டர் ஊற்றிருக்கோன்னா ஒரு 100 ml 150 ml கம்மியாயிரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அந்த Paneer ஆட் பண்ண வேண்டி இருக்கும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுறணும். இப்போ பால் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பன்னீரை வந்து துருவி வச்சுக்கலாம். Paneer வந்து பொடியாக துருவி வச்சுக்கிட்டோன்னா ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்தோன்னா துருவ ஆரம்பிச்சிடுங்க, இல்லைன்னா சரியாக நல்லா வராது.
இப்போ வந்து துருவி ரெடியாக இருக்குது பன்னீர். இதை வந்து அந்த இப்போது மேக்ஸிமம் பால் வந்து அது கொதித்து ரெடி ஆகிருக்கும். அதில் வந்து இதை கலந்துக்கலாம் பன்னீரை. இந்த பன்னீர் கலந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போதும். அதனால் பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பன்னீரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படி கொதிக்க வச்சா போதும். ஃபுல்லாக கலக்கி விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த பன்னீர் வந்து மேலே அதுவும் கொஞ்சம் மிதக்க ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் மேலே வந்துடுச்சு. அந்த டைமில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து அடுத்து முந்திரி பருப்பு வறுத்து இதில் ஆட் பண்ணிட்டா முடிஞ்சிடும், அவ்வளோதான். இப்போ நெய் விட்டுக்கலாம் 4 ஸ்பூன். இந்த டிஷ் வந்து அப்படியே சூடாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 hours 3 hours ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நெய் விட்டு கொஞ்சம் சூடான உடனே முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வறுத்த முந்திரி பருப்பை வந்து அந்த பாயசத்தில் ஆட் பண்ணோம்னா அவ்வளோதான், முடிஞ்சது. Paayasam ரெடி ஆயிரும். ரொம்ப டெலிஷியஸான ஒரு Paayasam, ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் வீட்டில். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், ஒன்று மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.